என் அன்பு குழந்தையே, இந்த நொடியில் நீ எங்கு இருந்தாலும் உன் மனதை அரித்துக் கொண்டிருக்கும் கவலைகளை சற்று ஓரமாக வைத்துவிட்டு என் குரலுக்குச் செவிகொடு. கடந்த சில நாட்களாக, ஏன் சில மாதங்களாகவே நீ ஒரு விதமான அமைதியின்மையுடனும் இனம் புரியாத பயத்துடனும் போராடிக் கொண்டிருப்பதை நான் காண்கிறேன். இரவின் நிசப்தத்தில் உறக்கம் வராமல் நீ சிந்தித்த எண்ணங்கள், தனியாக இருக்கும்போது உன் கண்களில் வழிந்த கண்ணீர், இவை எதுவும் என் பார்வையிலிருந்து தப்பவில்லை. உலகம் உன்னை வலிமையானவன் என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள் நீ எவ்வளவு நொறுங்கிப் போயிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். இன்று உன் சுமைகளை இறக்கி வைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. இது தற்செயலாக உன் கண்களில் படவில்லை. நானே உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் இதயம் இப்போது பாரமாக இருக்கலாம். ஆனால் என் வார்த்தைகள் அதில் அமைதியை நிரப்பும் மருந்தாக இருக்கும். நீ தனிமையில் இல்லை. உன்னை சுற்றியுள்ள இந்த போராட்டம் நிரந்தரமானது அல்ல என்பதை நீ முதலில் நம்ப வேண்டும். என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொள்ள தயாராக உள்ளன. நீ செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோடு என்னிடம் வருவது மட்டுமே. கவலை என்பது உன் வாழ்க்கையின் ஒரு பகுதிதானே தவிர அதுவே உன் வாழ்க்கை அல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களில் எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்ற பயம் நிகழ்காலத்தின் மகிழ்ச்சியை உன்னிடமிருந்து திருடிக் கொள்கிறது. நீ கற்பனை செய்து வைத்திருக்கும் எதிர்மறையான காட்சிகள் உண்மையில் நடப்பதில்லை என்பதை நினைவில் கொள். உன் மனம் ஒரு போர்க்களமாக மாறியிருப்பதை நான் உணர்கிறேன். அங்கே எண்ணங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டு உன்னை சோர்வடையச் செய்கின்றன. ஆனால் இந்த கவலைகள் உன்னை ஆள அனுமதிக்காதே. பயம் என்பது ஒரு பொய்யான பிம்பம். அது நிழலை பார்த்து அரக்கன் என்று நினைப்பதைப் போன்றது. உன் சுவாசம் படபடப்பதையும் நெஞ்சம் அடைப்பு போன்ற உணர்வையும் நான் அறிவேன். ஆனால் நான் உனக்கு தரும் அமைதி உலகியல் சார்ந்த அமைதி போன்றது அல்ல. அது ஆழமானது, உறுதியானது, புயல் வீசும் கடலின் ஆழத்தில் இருக்கும் அமைதியைப் போன்றது அது. அந்த அமைதியை நீ பெற விரும்பினால் முதலில் இந்த கவலைகள் உனக்கு சொந்தமானவை அல்ல என்பதை நீ ஆழமாக உணர வேண்டும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு நிகழ்வையும் நீயே கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் அதுவே உன் துன்பங்களுக்கு பெரிய காரணமாக அமைகிறது. நாளை என்ன நடக்கும், அடுத்த வாரம் எப்படி இருக்கும், இந்த பிரச்சனை எப்படி முடியும் என்று நீயே அனைத்தையும் தீர்மானிக்க முயல்கிறாய். என் அன்பானவனே, இந்த உலகத்தை இயக்கும் சக்தி என்னிடம் இருக்கிறது என்பதை நீ ஏன் மறைக்கிறாய்? நீ படகு ஓட்டத் தேவையில்லை. துடுப்பை மட்டும் போடு, திசையை நான் காட்டுகிறேன். உன் கைகளில் உள்ள பிடியை தளர்த்து, எப்போது நீ என்னால் முடியவில்லை, நீரே பார்த்து கொள்ளும் என்று சரணடைகிறாயோ, அப்போதுதான் உண்மையான மாற்றம் நிகழத் தொடங்குகிறது. உன் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட விஷயங்களைப் பற்றி யோசிப்பதை நிறுத்து.
நான் உனக்காக ஒரு அற்புதமான திட்டத்தை வைத்திருக்கிறேன். அது சில நேரங்களில் தாமதமாவதாக தோன்றலாம். ஆனால் அது ஒருபோதும் தோற்றுப்போகாது. உன் பாரத்தை என் தோள்களில் இறக்கி வைத்துவிட்டு ஒரு சிறு குழந்தையைப் போல நிம்மதியாக இருக்க கற்றுக்கொள். எல்லாம் சரியாக நடக்கும் என்ற நம்பிக்கை ஒன்றே போதும்.
நீ பெரும்பாலும் நேற்றைய காயங்களிலும் அல்லது நாளைய கவலைகளிலும் தான் வாழ்கிறாய். ஆனால் நான் உனக்கு கொடுத்திருக்கும் மிகப்பெரிய பரிசு இந்த நிகழ்காலம் மட்டுமே. கடந்த கால தவறுகளை நினைத்து வருந்துவதாலோ எதிர்காலத்தை நினைத்து பயப்படுவதாலோ இந்த நொடியின் அழகை நீ இழந்து விடுகிறாய். பார், உன் ஜன்னலுக்கு வெளியே தெரியும் வானம், வீசும் காற்று, கேட்கும் பறவைகளின் ஓசை, இவை அனைத்தும் நான் உனக்காக படைத்தவை. இந்த நொடியில் நீ உயிருடன் இருக்கிறாய், சுவாசிக்கிறாய். இதுவே ஒரு பெரிய அதிசயம் இல்லையா? உன் மனதை இப்போது என்ற நிலைக்கு கொண்டு வா. நாளைக்கான உணவு, உடை, வேலை பற்றிய கவலைகள் இன்று வேண்டாம். காட்டுப் புற்களை உடுத்துவித்து பறவைகளுக்கு உணவளிக்கும் நான் என் சாயலில் படைக்கப்பட்ட உன்னை கைவிடுவேனா? ஒவ்வொரு நாளும் அதற்கான சவால்களை கொண்டு வருகிறது. ஆனால் அதை கையாள்வதற்கான வலிமையையும் நான் அன்றைய தினமே உனக்கு தருகிறேன். எனவே நாளைய சுமைகளை இன்றே சுமக்காதே. இன்றைய நாளை நன்றியுடனும் முழுமையுடனும் வாழ்வதே நீ எனக்குச் செய்யும் மிகப்பெரிய நன்றி. பயம் இருக்கும் இடத்தில் அன்பு இருக்க முடியாது. அதேபோல் என் முழுமையான அன்பு இருக்கும் இடத்தில் பயத்திற்கு வேலையில்லை. உனக்கு தெரியுமா நீ எவ்வளவு நேசிக்கப்படுகிறாய் என்று? உன் குறைகள், பலவீனங்கள், தவறுகள் அனைத்தையும் தாண்டி நான் உன்னை நேசிக்கிறேன். மனிதர்களின் அன்பு நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. ஆனால் என் அன்பு கடலை போன்றது, எல்லையற்றது, நிபந்தனையற்றது. நான் தகுதியற்றவன் என்று நீ நினைக்கும் போதெல்லாம் என் அன்பு உன்னை நோக்கி இன்னும் அதிகமாக பாய்கிறது. பயம் உன்னிடம் நீ தனியாக இருக்கிறாய் என்று சொல்லும். ஆனால் என் அன்பு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லும். இந்த அன்பை நீ உணரும்போது எந்தவிதமான பதற்றமும் உன்னை நெருங்க முடியாது. ஒரு தாயின் மடியில் இருக்கும் குழந்தை எப்படி பாதுகாப்பாக உணர்கிறதோ அப்படி நீ என் அன்பில் பாதுகாப்பாக இருக்கலாம். உலகமே உனக்கு எதிராக நின்றாலும் என் அன்பு உனக்கு கேடயமாக இருக்கும். எனவே பயத்தை விரட்ட அன்பை ஆயுதமாக பயன்படுத்து. நீ அன்பால் உருவாக்கப்பட்டவன், அன்பிற்காகவே படைக்கப்பட்டவன். இருள் சூழ்ந்த இரவு எப்போதுமே நிரந்தரமில்லை. ஒவ்வொரு இரவும் ஒரு சூரிய உதயத்தோடுதான் முடிகிறது. உன் வாழ்க்கையில் இப்போது இருக்கும் கஷ்டமான காலம் அந்த இருண்ட இரவை போன்றதுதான். ஆனால் நான் உனக்கு உறுதியளிக்கிறேன், விடியல் வெகு தொலைவில் இல்லை. நீ சிந்திய கண்ணீர் எதுவும் வீணாகவில்லை. அவை ஒவ்வொன்றும் கணக்கிடப்பட்டுள்ளன.
உன் சோகங்கள் மகிழ்ச்சியாக மாற்றப்படும் காலம் நெருங்கிவிட்டது. உனக்காக புதிய கதவுகள் திறக்கப்பட காத்திருக்கின்றன. இதுவரை நீ கண்ட தோல்விகள் உன்னை வலிமைப்படுத்துவதற்கான பயிற்சிகளைத் தவிர அது உன் முடிவுரை அல்ல. வரப்போகும் வாரங்களில் நீ எதிர்பாராத நன்மைகளை சந்திக்கப் போகிறாய். தடைபட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நகரத் தொடங்கும். குழப்பமாக இருந்த முடிவுகள் தெளிவாகும். நீ காத்திருந்த நற்செய்தி உன்னை தேடி வரும். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. மிக கடுமையான புயலுக்குப் பிறகுதான் மிக அழகான வானவில் தோன்றுகிறது. உன் வாழ்க்கையிலும் அந்த வானவில் தோன்றும் நேரம் இது. தயாராக இரு. உன் அழுகை களிப்பாக மாறும் தருணம் வந்துவிட்டது.
பொருளாதாரம் மற்றும் தேவைகள் குறித்த பயம் உன்னை அதிகம் வாட்டுவதை நான் அறிவேன். எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்ற கேள்விக்குறி உன் மனதில் பெரியதாக நிற்கிறது. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், நான் அனைத்து வளங்களுக்கும் உரிமையாளன். உன் தேவைகள் எனக்கு தெரியும். நீ கேட்பதற்கு முன்னரே உனக்கு என்ன வேண்டும் என்பதை நான் அறிவேன். பற்றாக்குறை என்ற மனநிலையிலிருந்து வெளியே வா. என் களஞ்சியத்தில் குறைவு என்பதே இல்லை. உன் உழைப்பிற்கான பலனை நான் நிச்சயம் தருவேன். சில நேரங்களில் நான் உன் வழிகளை அடைப்பது உன்னை வேறு ஒரு சிறந்த பாதைக்கு திருப்புவதற்காகத்தான். பணம் மற்றும் பொருள் சார்ந்த கவலைகள் உன் நிம்மதியை திருட அனுமதிக்காதே. சரியான நேரத்தில் சரியான வழியில் உனக்கான உதவிகள் வந்து சேரும். அது ஒரு மனிதர் மூலமாகவோ ஒரு வாய்ப்பின் மூலமாகவோ வரலாம். நீ விதைத்த விதைகள் எதுவும் சாகவில்லை. அவை முளைக்கும் தருணத்திற்காக காத்திருக்கின்றன. அறுவடை காலம் வரும்போது நீ ஆச்சரியப்படும் அளவிற்கு நன்மைகளை பெறுவாய். உன் கடமைகள் அனைத்தும் நிறைவேறும், நம்பு. உடல் நலம் குறித்த பயமும் நோய்களைப் பற்றிய கவலையும் பலரை ஆட்டிப் படைக்கிறது. உன் உடலிலும் மனதிலும் உள்ள ஒவ்வொரு ரகசியமும் எனக்கு தெரியும். நான் குணமாக்குபவன். உன் உடலில் உள்ள செல்கள் ஒவ்வொன்றையும் நான் அறிவேன். உன் பலவீனமான நேரங்களில் என் பலம் உனக்குள் இறங்குகிறது. வலி என்பது ஒரு தற்காலிக விருந்தாளி மட்டுமே, அது நிரந்தரமாக தங்க வந்ததல்ல. உன் மனதின் காயங்களே பல நேரங்களில் உடல் உபாதைகளாக மாறுகின்றன. எனவே முதலில் உன் மனதை குணப்படுத்து. கசப்புணர்வு, கோபம், பொறாமை போன்ற நச்சுகளை வெளியேற்று. மன்னிக்க கற்றுக்கொள். எப்போது உன் உள்ளம் தூய்மையாகிறதோ அப்போதே உன் உடலும் புத்துணர்ச்சி பெறும். என் குணமாக்கும் வல்லமை இப்போது உன்மேல் இறங்கிக் கொண்டிருக்கிறது. சோர்வுற்ற உன் நரம்புகள் பலம் பெறட்டும். குழம்பிய உன் சிந்தனைகள் தெளியட்டும். நீ ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்பதே என் சித்தம். பயப்பட தேவையில்லை. உன் படுக்கையை மாற்றிப் போட்டு உன்னை எழுந்து நடக்க செய்யும் சக்தி என் வார்த்தைகளுக்கு உண்டு.
சில நேரங்களில் மக்கள் கூட்டத்தின் நடுவே இருந்தாலும் நீ தனிமையாக உணர்கிறாய். உன்னை சரியாக புரிந்து கொள்ள யாரும் இல்லையே என்ற ஏக்கம் உனக்கு இருக்கிறது. அல்லது உனக்கு பிரியமானவர்களுடனான உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கலாம். மனித உறவுகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் உன்னுடனான என் உறவு மாறாதது. உன்னை விட்டு விலகிச் சென்றவர்களை நினைத்து வருந்தாதே. அவர்கள் உன் வாழ்க்கையின் ஒரு அத்தியாயத்தில் மட்டுமே வரவேண்டியவர்கள். உனக்கு உண்மையான, நேர்மையான மனிதர்களை நான் அறிமுகப்படுத்துவேன். தனிமை என்பது சாபமல்ல, அது என்னோடு நீ பேச கிடைத்த வாய்ப்பு. உன் இதயத்தின் ரகசியங்களை என்னிடம் பகிர்ந்து கொள். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை மன்னித்துவிடு, அது உனக்கான விடுதலையைத் தரும். உன்னைச் சுற்றியுள்ள கசப்பான உறவுகள் இனி மாறி இனிமையான சூழல் உருவாகும். குடும்பத்தில் சமாதானம் நிலவும். புரிதலில்லாத இடங்களில் அன்பு மலரும். நீ நேசிக்கப்பட வேண்டியவன் என்பதை ஒருபோதும் மறக்காதே.
கவலையை விரட்டுவதற்கான மிகப்பெரிய ஆயுதம் நன்றி கூறுதல். நீ இல்லாததை நினைத்து வருந்துவதை விட இருப்பதை நினைத்து நன்றி சொல்லத் தொடங்கினால் உன் வாழ்க்கை அப்படியே மாறிவிடும். உனக்கு கிடைத்திருக்கும் சிறிய நன்மைகளுக்காகவும் நன்றி சொல். காலையில் கண்விழித்தது முதல் இரவு தூங்கும் வரை எத்தனையோ நன்மைகள் உன்னைச் சுற்றி நடக்கின்றன. சுவாசிக்க காற்று, பருக நீர், இருக்க இடம் இவை சாதாரணமானவை அல்ல, என் பரிசுகள். எப்போது நீ நன்றி சொல்லத் தொடங்குகிறாயோ அப்போது உன் மனம் நேர்மறையான ஆற்றலால் நிறைகிறது. குறை கூறுவதை நிறுத்து. இது இல்லை, அது சரியில்லை என்று புலம்புவது உன் ஆசீர்வாதங்களை தடுக்கும் சுவராகும். அதற்கு பதிலாக நன்றி, இன்னும் சிறந்ததை நீர் தருவீர் என்று சொல்லிப்பார். உன் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு நன்மை மறைந்திருக்கும். நன்றியுள்ள இதயம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதுதான் ஆசீர்வாதங்களை ஈர்க்கும் காந்தம். இன்று முதல் ஒவ்வொரு நாளையும் நன்றியுடன் தொடங்கு. நான் அப்படி செய்திருக்கக் கூடாது, என் வாழ்க்கை ஏன் இப்படியானது என்ற குற்ற உணர்ச்சியுடனும் வருத்தத்துடனும் நீ உன்னை வருத்திக் கொண்டிருக்கிறாய். ஆனால் கடந்த காலம் முடிந்து போன ஒன்று, அதை மாற்ற யாராலும் முடியாது. ஆனால் உன் எதிர்காலத்தை மாற்றும் சக்தி உன்னிடம் உள்ளது. உன் பழைய தவறுகளை நான் ஏற்கனவே மன்னித்து விட்டேன். நீ ஏன் உன்னை மன்னிக்க மறுக்கிறாய்? பழைய குப்பைகளை சுமந்து கொண்டு புதிய பயணத்தை தொடங்க முடியாது. உன் காயங்களை வடுக்களாக மாற்று. அவை நீ கடந்து வந்த பாதையின் சாட்சிகள். உன் கடந்த காலம் உன்னை வரையறுக்காது. அது உனக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது, அவ்வளவுதான். அவமானங்கள், தோல்விகள் அனைத்தையும் என் காலடியில் போட்டுவிடு. நான் உனக்கு புதிய அங்கியை தருகிறேன். பழையன கழிந்து விட்டன, எல்லாம் புதிதாயின. பின்னோக்கி பார்ப்பதை நிறுத்திவிட்டு முன்னோக்கி பார். உன் வாழ்க்கை கதையின் மிகச் சிறந்த அத்தியாயங்கள் இன்னும் எழுதப்படவே இல்லை. நீ பலவீனமானவன் என்று நினைக்கிறாய், அப்படித்தானே?
சின்ன சின்ன தோல்விகள் கூட உன்னை முடக்கிவிடுகின்றன என்று எண்ணுகிறாய். ஆனால் நீ நினைப்பதை விட அதிக வலிமை உனக்குள் இருக்கிறது. இதுவரை நீ கடந்து வந்த பாதையை திரும்பிப் பார். எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ சவால்கள், அவை அனைத்தையும் தாண்டி நீ இன்று இங்கே இருக்கிறாய் என்றால் அது சாதாரண விஷயமல்ல. உன் பலவீனம் என்று நீ நினைக்கும் இடத்தில்தான் என் பலம் பூரணமாய் விளங்கும். நீ விழும்போதெல்லாம் நான் உன்னை தூக்கிவிட்டிருக்கிறேன். ஒரு வைரம் ஜொலிக்க வேண்டுமென்றால் அது பல அழுத்தங்களை தாங்க வேண்டும். தங்கம் சுத்தமாக வேண்டுமென்றால் தீயில் வேக வேண்டும். நீ படும் கஷ்டங்கள் உன்னை அழிப்பதற்காக அல்ல, உன்னை பட்டை தீட்டுவதற்காகவே. உனக்குள் இருக்கும் அந்த உள்ளாற்றலை விழித்தெழச் செய். என்னால் முடியும் என்று சொல். நீ ஒரு போராளி, வெற்றியாளன். எந்த சூழ்நிலையும் உன்னை வீழ்த்த முடியாது.
எப்போது நடக்கும், ஏன் இவ்வளவு தாமதம் என்ற கேள்விகள் உன் பொறுமையை சோதிக்கலாம். ஆனால் காத்திருத்தல் என்பது வெறுமனே நேரத்தை வீணடிப்பது அல்ல. ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்படும்போது அது உடனடியாக மரமாகி விடுவதில்லை. அது இருளில் அமைதியாக வேர்விடுகிறது. அந்த வேர்கள் ஆழமாகச் சென்றால்தான் மரம் உயரமாக வளர முடியும். நீ இப்போது இருக்கும் நிலையும் அதுபோன்றதே. நான் உன்னை ஆழமாக்கிக் கொண்டிருக்கிறேன். உன் அஸ்திவாரத்தை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அவசரப்பட்டு எதையும் பாதியில் பறிக்காதே. கனிகள் பழுப்பதற்கு ஒரு காலம் உண்டு. என் நேரம் எப்போதும் சரியானது. அது ஒரு நிமிடம் முந்தியும் இருக்காது, ஒரு நிமிடம் பிந்தியும் இருக்காது. இந்த காத்திருப்பு காலத்தில் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். பொறுமை என்பது ஒரு சிறந்த குணம். நீ காத்திருக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் ஈடாக இரட்டிப்பான நன்மைகளை நான் உனக்கு தருவேன். உன் பொறுமைக்கான பரிசு நிச்சயம் பெரியதாக இருக்கும். வாழ்க்கை பயணத்தில் எந்த பாதையில் செல்வது என்று தெரியாமல் நீ குழம்பி நிற்கலாம். பல குரல்கள் உன்னை பல திசைகளில் அழைக்கலாம். ஆனால் உனக்கு தேவையான ஞானத்தை நான் தருவேன். முடிவெடுக்க முடியாமல் திணறும்போது என் உதவியை நாடு. உன் உள்ளுணர்வின் மூலம் நான் உன்னோடு பேசுவேன். எது சரி, எது தவறு என்பதை பகுத்தறியும் தெளிவை நான் உனக்கு அளிப்பேன். அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்காதே. அமைதியாக இரு. உன் மனம் தெளியும் வரை காத்திரு. மேகங்கள் விலகும்போது வானம் தெளிவாகத் தெரிவது போல உன் குழப்பங்கள் விலகும். ஒவ்வொரு அடியையும் நிதானமாக எடுத்து வை. உன் கால்களுக்கு தீபமாகவும் பாதைக்கு வெளிச்சமாகவும் நான் இருப்பேன். நான் காட்டும் வழி ஆரம்பத்தில் கடினமாகத் தோன்றலாம். ஆனால் அதுவே உன்னை சரியான இடத்திற்கு கொண்டு சேர்க்கும். மனிதர்களின் ஆலோசனைகளை விட என் வழிகாட்டுதல் மேலானது. ஞானத்தை தேடு, அது உனக்கு தாராளமாக கிடைக்கும்.
இந்த உலகம் ஆபத்துகள் நிறைந்ததாக தோன்றலாம். விபத்துகள், தீய மனிதர்கள், எதிர்பாராத நிகழ்வுகள் என எதைக் கண்டாலும் பயம் வரலாம். ஆனால் நீ என் பாதுகாப்பின் வளையத்திற்குள் இருக்கிறாய். தாய்ப்பறவை தன் குஞ்சுகளை சிறகுகளின் கீழ் மறைத்து வைத்துக் கொள்வது போல நான் உன்னை பாதுகாக்கிறேன். தீய சக்திகள் உன்னை நெருங்க முடியாது. நீ செல்லும் இடமெல்லாம் என் தூதர்கள் உனக்கு முன்னதாகச் சென்று வழிகளை சீர் செய்வார்கள். உன் வீட்டை சுற்றிலும் உன் குடும்பத்தை சுற்றிலும் ஒரு வேலி அடைத்தது போல என் பாதுகாப்பு இருக்கும். இரவில் படுக்கும்போது நிம்மதியாக தூங்கு. ஏனெனில் உறங்காத இறைவன் நான் உனக்காவல் இருக்கிறேன். எந்த ஆயுதமும் உனக்கு எதிராக வாய்க்காது. பயம் என்ற இருள் உன்னை சூழ்ந்தாலும் என் பாதுகாப்பு என்ற ஒளி உன்னை சுற்றிலும் இருக்கும். நீ நடக்கும்போது உன் கால் இடராதபடி நான் காப்பேன். தைரியமாக இரு. நீ அனாதை அல்ல, மிகச் சிறந்த பாதுகாவலரின் பராமரிப்பில் இருக்கிறாய்.
இதுவரை நீ வாழ்ந்த வாழ்க்கை ஒரு பக்கம் இருக்கட்டும், இனி நீ வாழப்போகும் வாழ்க்கை வேறு. ஒரு புழு எப்படி வண்ணத்துப் பூச்சியாக மாறுகிறதோ அப்படி ஒரு மாற்றம் உனக்குள் நிகழப்போகிறது. நீ பழைய சட்டையை கழற்றி போட்டுவிட்டு புதிய மனிதனாக மாறப்போகிறாய். உன் சிந்தனைகள் உயரட்டும், உன் செயல்கள் சிறக்கட்டும். உன்னைச் சுற்றியுள்ளவர்கள் உன்னை பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கை மாறப்போகிறது. இவன்தானா அவன் என்று கேட்கும் அளவிற்கு நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். இந்த மாற்றம் வலி நிறைந்ததாக இருக்கலாம், ஆனால் அது அவசியம். உலைக்களத்தில் இருக்கும் இரும்புதான் உறுதியான வாளாக மாறும். நீ இப்போது அந்த மாற்றத்தின் வாசலில் நிற்கிறாய். பழைய பழக்கங்கள், எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தையும் விட்டுவிடு. புதிய காற்றை சுவாசி. இது உனக்கான புதிய ஆரம்பம், நியூ பிகினிங். இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள், அது உன்னை உயரங்களுக்கு கொண்டு செல்லும். என் அன்பு குழந்தையே, உன் கைகளை விரித்துக்கொள். ஆசீர்வாதங்களின் மழையை உன்மேல் பொழிய நான் சித்தமாக இருக்கிறேன். நீ கேட்டதை விட, நினைத்ததை விட அதிகமாக உனக்கு செய்வேன். உன் வாழ்க்கையில் வறட்சி நிலவிய பகுதிகள் அனைத்தும் செழிப்பாக மாறும். உன் தொழில், வேலை, படிப்பு என எதை தொட்டாலும் அது துலங்கும். இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் உடைக்கப்படும். உன் எதிரிகள் உன்னை கண்டு வெட்கப்படுவார்கள். உன் வீட்டு களஞ்சியங்கள் நிரம்பும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உன் வீட்டில் நிரந்தரமாக தங்கும். இந்த வாரம் உனக்கு அதிர்ஷ்டமான வாரமாக அமையப்போகிறது. நீ எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் வரும். உன் கண்ணீருக்கு பதில் கிடைத்துவிட்டது. உன் ஜெபங்கள் கேட்கப்பட்டன. இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது என் வாக்குறுதி. ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உன்னை தயார்படுத்திக்கொள். உன் பாத்திரம் நிரம்பி வழியும் நேரம் இது. இறுதியாக என் வார்த்தைகளை உன் இதயத்தில் ஆழமாக பதித்துக்கொள். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன், இன்றும் நாளையும் இன்றென்றும். இந்த 20 நிமிடங்களில் நீ உணர்ந்த அமைதி உன் வாழ்நாள் முழுவதும் தொடரட்டும். எப்போதெல்லாம் உன் மனம் சோர்ந்து போகிறதோ அப்போதெல்லாம் என்னிடம் வா.
நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். நீ தனித்து விடப்படவில்லை, நீ கைவிடப்படவில்லை. நீ விலைமதிப்பற்றவன், நீ நேசிக்கப்படுபவன். நம்பிக்கையோடு எழுந்து நட, இந்த உலகம் உனக்காக காத்திருக்கிறது. பயம் அகலட்டும், சமாதானம் பெருகட்டும். என் ஆசீர்வாதம் இப்போது உன் சிரசின் மேல் இறங்குகிறது. தைரியமாகச் செல், வெற்றியை நோக்கி நடைபோடு, எல்லாம் நன்மையாகவே முடியும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.